உள்ளுக்குள்ளே புகைச்சல் இருக்குது. இது என்னைக்கு வெடிக்கும்னாக்கா நான் அதுதான் இன்னொன்று யோசிக்கிறேன். உள்ளாட்சி மன்ற தேர்தல் வருது இப்போ, அதெல்லாம் வந்துட்டாக்கா அட்லீஸ்ட் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எங்களுக்கு. அதில் திருப்பி மண்ணை கவனம்னாக்கா 2026 எல்லாம் ஒன்றா சேருவாங்க. 4 பேரும் உட்காந்து பேசணும், பேசினாதான் முடியும். அது என்ன வேணாலும் இருக்கட்டும், தொண்டர்களுக்காக 4 பேரும் இறங்கி இறங்கி இப்போ ஐயா தண்டார் எந்த தியாகத்துக்கும் தயார்னு சொல்லிட்டாரு. டிடி ஆட்டனும் ரெடியாக இருக்கார். சசிகலா அம்மா தான், edappadi எல்லாம் ஒன்றா சேர்ந்து 4 பேரும் உட்காந்து பேசி யார் யாருக்கு என்ன பதவின்றதை உட்காந்து 4 பேருக்குள்ளே பேசி முடிவு எடுக்கணும். இதை வந்து தொண்டர்களை போட்டு இனியும் குழப்பாதீங்க. ஏன்னா எல்லாரும் வந்து பூத்தில் உட்கார ஆள் கிடையாதுங்க. 8 மணி காலையில் நாங்களாம் 7 மணிக்கே இப்போ 6:30 6:45க்கெலாம் போயிடுவோம். போய் டெஸ்ட்டு ஓட்டு போகிறதுலேருந்து எல்லாமே பூத் ஸ்லிப் எல்லாம் யார் யார் கரெக்டாக இருக்காங்க எல்லாம் உட்கார வச்சுட்டு ஃபுல்லாக ரவுண்ட்ஸ் வருவோம். இப்போ நான் நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 8:30 9 மணிக்கு தான் போகிறாங்க, 4 மணிக்கெலாம் வெளியே வந்துடுறாங்க. யாருக்கும் அந்த அந்த ஒரு இராணுவ கட்டுப்பாடுன்றாங்க இல்லையா, அந்த கட்டுப்பாடே கிடையாது. தொண்டர்கள்லாம் நீ ஒன்றா சேரட்டும், அதுக்காக தான் இந்த தோல்வியே வந்து மக்கள் எது கொடுத்தாங்கன்னா நீங்கள் ஒன்றா சேரணும், அதுக்காக தான் இந்த 40 தோல்வி.